கூடுமானவரை சமாளித்து அப்படியே அப்படியே பஸ்ஸில் வந்து 4 சீட்டு இடையில மாட்டின டயர் மாதிரி அப்படியே உட்காந்து போகிற மாதிரிலாம் இவங்களால அட்ஜஸ்ட்மெண்ட்டே முடியாதுங்க. முடியாதுன்னா முடியாது அப்படின்ற ஒரு குணம் இவர்களுக்கு பளிச்சுன்னு இருக்கிறதுனால அந்த வாழ்க்கை துணை விஷயத்தில் அப்படியே கலண்டுட்டு வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அல்லது எப்படியோ வழக்குக்கு போட்டு ஏதாவது ஒன்று பண்ணி இதுலேருந்து வெளியில் வந்துடலாமியா அப்படின்ற மாதிரி இருக்கும். செவ்வாய் நல்லா இருப்பவர்களுக்கு அந்த வாழ்க்கை நல்லாவும் போயிட்டு இருக்கும். வெளிநாடு போயிடலாம். அடுத்து நமக்கு ஒரு ராகு திசை வரப்போகுதுன்னு சொன்னேன் இல்லையா, இது இந்த செவ்வாய்க்கு அடுத்து அவர் தான் வருவார்.
ஓ.
18 வருஷம் ராகு பகவானுடைய திசை உள்ளே வந்து உட்காருவார்.
ம்.
அவர் வரும்போது இவங்களுடைய அந்த கற்பனையெல்லாம் நம்ம ஊருக்கு இதெல்லாம் ஆகாது, நம்ம வண்டி எங்கெல்லாம் ஓட்ட முடியாது, நம்ம இருக்க வேண்டிய இடம் வேற, தாய்நாட்டு பற்று இருக்கலாம், ஆனால் நம்ம இங்கே வாழ்றதுக்கு தகுதியெல்லாம் இங்கே கிடையாது, இங்கே எவனுக்கும் கிடையாது, நம்ம இவங்களோடலாம் சேர்ந்து ட்ராவல் பண்ண முடியாது, சொந்த பந்தம்லாம் தள்ளி நில்லு, என்னன்னா விசேஷத்துக்கு வருவோம் போவோம் அவ்வளோதான், உங்கள் சங்காத்தமே எங்களுக்கு வேணாம்டா அப்படின்ற மாதிரி ஒரு குணம் இவர்களுக்கு வந்து ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு அமைந்து இவங்க வந்து அந்த திசையில எப்படியாவது வெளியில போயிடணும், வெளி மாநிலம் போயிடணும், ஒரு அசட்டு ப்ராப்பர்ட்டி சொத்தெல்லாம் உருவாக்கிக்கிட்டு பெரிய புகழோடு இங்கே வரணும், நம்மளை வந்து சாதாரண ஆளாலாம் இவங்க நினைக்கவே கூடாது, இவங்களை விட 10 மடங்கு நம்ம மேலே இருந்துட்டு மேலே இருந்து எட்டி பார்க்கணும், நமக்கு காகம் போன்று பறப்பது பிடிக்காது, கருடன் போன்று பறக்க வேண்டும் என்ற எண்ணம் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருப்பதனால செவ்வாயும் ராகுவும் சுய ஜாதகத்திலே வலுவாக அமைந்து அடுத்தடுத்த தசாநாதனாக வந்து இவங்களை வாழ்க்கையில உச்சத்துக்கும் கொண்டுட்டு வருவார்.
ம்.